வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புதிதாக குபோடா மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. நம்ம சேனலை புதிதாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலமாக நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய மினி டிராக்டர் பார்த்தீங்கன்னா குபோடா தயாரிப்பான B two double four one mini tractor தாங்க விற்பனைக்கு வந்துருக்கு. இப்போ மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க. பவர் ஸ்டேரிங் இன்பில்ட்டாகவே இருக்குதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. வண்டி கூட டாப்பு கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. மற்றும் Rotavator, Gomathi rotavator, gear drive, இருபது பிளேடு Rotavator கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. மற்றும் இரண்டு கலப்பை கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. ஒன்று செடியாமுங்க, அஞ்சு கலப்பை ஒன்று, இன்னும் ஒன்று காட்டுக்குள்ளே சின்ன இது ஓடுற மாதிரி வர போடுற மாதிரி ஒரு கலப்பை ஒன்று கொடுக்கறதா சொல்லிக்கிறாங்க. பார்ட்டி மூணுமே கொடுக்கறதா சொல்லிக்கிறாங்க. இது டயர் கண்டிஷனை பற்றி நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிங்கன்னா ஐநூறு மணி நேரம் தான் வண்டி ஓடிக்குதுங்க. டயர் கண்டிஷன்லாம் ஃபுல்லாகவே இருக்குதுங்க. வண்டியில் ஸ்க்ராச்சஸ்லேருந்து எதுவுமே இல்லைங்க நண்பர்களே. இதோட ரேட்டு என்ன கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க பார்ட்டி. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே அவங்களை காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கோங்க நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவியாக விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பருக்கு என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.